Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்த பெண் பர்தா அணியை தடை விதிக்குமாறு கனடா அரசுக்கு சவுதி அரேபியா பெண்ணே கோரிக்கை விடுத்திருக்கின்றார் தொடர்பான தகவலை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். கனடாவில் தஞ்சமடைந்துள்ள சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்த பெண் அகதியொருவர் பர்தா அணிய தடை விதிக்குமாறு கனடா அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இவர் சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இணையத்தில் புரட்சிகர கருத்துக்களை எழுதி வந்த சவுதி அரேபியா அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் மனைவியான என் ஸ்கைடர் தனது மூன்று பிள்ளைகளுடன் கனடாவில் தஞ்சம் புகுந்தார். குடியுரிமை வழங்கப்பட்ட நிலையில் பர்தா அணிய தடை விதிக்குமாறு அவர் கனடா அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். மனித உரிமைகளே இல்லாத சவுதி அரேபியாவில் பிறந்த கனடா நாட்டவளாகிய நான் பெண்களை வெறுக்கும் ஆண்கள் எந்த உரிமைகளும் இல்லாத வலிமையற்ற பெண்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதை நான் உணர்ந்தேன். ஒரு அகதியாக கனடாவில் வாழ்ந்தபோது தங்கள் எல்லையை குறிக்கும் நோக்கில் இஸ்லாமிய குழுக்கள் பெண்கள் பர்தா அணிய கட்டாயப்படுத்தப்படுவதை கவனித்தேன். இஸ்லாமையில் எங்குமே ஒரு பெண்தான் முகத்தை மூட வேண்டும் என்று கூறப்படவில்லை. இது பெண்கள் மிருகங்களாகவும் ஆணின் சொத்தாகவும் நடத்தி அவர்கள் மனிதத்துவமின்றி அடிமைகளுக்கு ஒத்த உடை உடுத்தச் செய்த பெண்கள் வெறுக்கும் இடைக்காலத்தைச் சேர்ந்த ஆண்களின் செயலாகும். இந்த காரணங்களுக்காகத்தான் கனடா குடிமகளாகிய நான் முதல் நாள் ஒன்றியாவில் பர்தா அணிய தடை செய்யும் விடயத்தை முன்வைத்துள்ளேன். அரசு எனது கோரிக்கையை ஏற்று நல்ல முடிவு எடுக்கும் என நம்புகின்றேன் என அவர் தனது அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார் என்று நாங்கள் பார்த்த விடயம். சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவர் கனடாவில் தஞ்சம் அடைந்திருக்கின்றார். அவர் பர்தா அணிய தடை விதிக்குமாறு கனடா அரசுக்கு ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.